நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்த் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் சென்னை தீவுத்திடலில் அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த வைக்கப்பட்டது. பின்னர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தேமுதிக அலுவலகத்தில் அரசு மரியாதையுடன் விஜயகாந்தின் உடலானது நல்லடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்தின் உடலுக்கு மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன், ஆளுநரான ஆர் என் ரவி, முதலமைச்சரான ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம், அண்ணாமலை உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பலர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். அதேபோல நடிகர்களான ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், ராதாரவி, மன்சூர் அலிகான் உள்ளிட்ட பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். சென்னை கோயம்பேடில் உள்ள அவரது அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்தின் சமாதியை காண ஏராளமான நட்சத்திரங்கள் மற்றும் பொதுமக்கள் தினம்தோறும் வந்த வண்ணம் உள்ளனர். அந்த வகையில்தான் இன்று உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் பொங்கல் விழாவை கொண்டாடியிருக்க கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடத்தில் ஏராளமான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வந்தனர். இன்று விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வந்த மக்கள் ஒரு கோவிலுக்கு வந்தது போல விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு அருகில் இருந்த தட்டில் இருந்த திருநீரை எடுத்து தங்களுடைய நெற்றியில் பூசிக்கொண்டு கடவுளை கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு விட்டு செல்வது போல விஜயகாந்தி நினைவிடத்திற்கு வந்துவிட்டு சென்றனர். அதே போலதான் அங்கு வந்த ஒரு சிறுமியும் கூட அங்கிருந்த தட்டிலிருந்து விபூதி எடுத்து தன்னுடைய நெற்றி முழுவதும் பூசியது. அந்த வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்று பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்கக்கூடிய இந்த வேளையிலும் கோயம்பேடு கோயம்பேடில் இருக்கக்கூடிய தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்தி நினைவிடத்திற்கு வந்து ஏராளம் மக்கள் ஏராளமான மக்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு நெற்றியில் விபூதியை பூசிவிட்டு சென்றனர். அந்த வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இன்று நினைவிடத்திற்கு வந்தவர்கள் அனைவருக்குமே கடவுளாக மாறிவிட்டார் விஜயகாந்த் என தற்போது இந்த வீடியோவை சமூக ஊடகங்களில் வைரலாக்கி கொண்டும் இருக்கிறார்கள். இந்த வேளையில்தான் தற்போது நடிகர் சங்கம் சார்பில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு விஜயகாந்தி நினைவிடத்தில் நடிகர் நடிகைகள் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெறவுள்ளது என நடிகரான விஷால் அறிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டி முடிக்கப்படும் என கூறிய அவர், நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்தின் பெயர் வைப்பது குறித்து பொதுக்குழு கூடி முடிவு எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.